நினைத்தேன் வந்தாய் சீரியலில் நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குதுன்னு ஒரு ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணி ஃபுல் வீடியோவும் பாருங்கள். எழில் ராமையாவை காரை எடுக்க சொல்லி இன்னைக்கு ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறோம்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாரு. எங்கே சார் போகிறோம் அப்படின்னு ராமையா கேட்கும்போது, நீங்கள் கொஞ்சம் ஆசிரமம் வரைக்கும் போகணும் அப்படின்னு சொல்லி வண்டி ஆசிரமத்தில் விடுங்கன்னொன்னே அங்கே கொண்டு வந்து நிறுத்துறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் இறங்கி ஆசிரமத்தில் உள்ள மேனேஜரை எழில் வந்து பார்த்துட்டு, இந்த மாதிரி சாரதா அம்மா இருந்தாங்கல்ல, அவங்க இந்துவை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க, அது கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு, நான் பார்க்க முடியாமலே போயிருச்சு, நீங்கள் கொஞ்சம் தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நான் அவங்கக்கிட்ட முன்னாடியே அனுப்பி வச்சுட்டேன் எல்லாத்தையும், சரி இருங்க நான் பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ரிஜிஸ்டர் எடுத்து பார்க்குறாரு. அதில் வந்து எனக்கு இந்துவோட வீட்டு விலாசமும் இந்துவோட தங்கச்சி ஃபோட்டோவும் வச்சுருந்தா அதை தான் நான் உங்களுக்கு அனுப்புனேன் அப்படின்னோடனே, அவங்க அப்பா மட்டும்தான் தேடி வந்து இங்கே இந்துவை பற்றி விசாரிப்பார் அப்படின்னோடனே, அவங்க அப்பா பேரை கொஞ்சம் சொல்ல முடியுமா அப்படின்னு எழில் வந்து கேட்குறாப்புல. அப்போ அவங்க அப்பா பேர் சுப்பிரமணியன்னு சொல்லிடுறாரு. இதை கேட்டு ராமையாவும் எழிலும் ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுக்கப்புறம் இந்துவோட தங்கச்சி பேரை கொஞ்சம் சொல்ல முடியுங்களா அப்படின்னோடனே, இதை பார்த்து சொல்கிறேன்னு சொல்லி சுடர்விழின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ஒரு நிமிஷம் நான் ஒரு ஃபோட்டோ காட்டுறேன், இதை பார்த்துட்டு இவங்க தான் இந்துவோட தங்கச்சா அப்படின்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே ஃபோட்டோவை எடுத்து ஃபோன்லேருந்து காட்டுறாரு. சுடர் ஃபோட்டோவை பார்த்துட்டு இவங்க தான் சுடர்விழி, இந்துவோட தங்கச்சி இவங்க தான் அப்படின்னு சொல்லிடுறாப்புல. இதை கேள்விப்பட்ட எழிலும் ராமையாவும் ஐயோ ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. சுடர் தான் இந்துவோட தங்கச்சியா, பக்கத்துலேயே இருந்து இவ்வளோ நாள் தெரிஞ்சுக்காம போயிட்டான் ராமையா அப்படின்னுட்டு, நான் அப்போவே பார்த்துருக்கேன் சுடர் அம்மா வந்து இந்து அம்மா மாதிரியே நிறைய நல்ல குணம் இருக்குது, இவங்க அவங்க தங்கச்சா இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது, இப்போ வந்து உண்மையாகவே அவங்க தங்கச்சா இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு ஐயா அப்படின்னு சொல்லி ராமையா சொல்கிறாப்புல. ரெண்டு பேரும் ஹாப்பியாக வீட்டுக்கு போகிறாங்க. இந்துக்கிட்ட எப்படியாவது அவள் தங்கச்சி வந்து சேர்ந்துட்டா இனிமே பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்காங்க.